இணைதிறன் பிணைப்பு கொள்கையின் மூலம் பின்வரும் சேர்மங்களின் ஆர்பிட்டால் இனக்கலப்பு மற்றும் காந்த பண்புகளை விளக்குக. N I N H three four two plus, N I C N four two plus. Nickel இரண்டு எலக்ட்ரான்களை இழந்து N I two plus ஆகிறது. N H three ஈனி பலமற்றது. ஈனியில் காணப்படும் பகிர்வுறாத இணை எலக்ட்ரான்களை மைய உலோக அயனிக்கு வழங்கி பிணைப்பினை தோற்றுவிக்கிறது. S P three S P three இனக்கலப்பு. எனவே நான்முகி வடிவத்தினை பெறுகின்றன. தனித்த எலக்ட்ரான்கள் இரண்டு. எனவே இவை பாராகாந்த தன்மையை பெறுகிறது. தனித்த எலக்ட்ரான்கள் இரண்டு, n equal to two. எனவே காந்த திருப்புத்திறன் square root of n into n plus two B M. காந்த திருப்புத்திறன் equal to square root of two into two plus two. Square root of eight equal to ரெண்டு புள்ளி எட்டு மூணு B M. C N ஈனி பலமுள்ளது. எனவே இது இணை செய்யப்படாத எலக்ட்ரான்களை இணை செய்ய வைக்கிறது. இப்பொழுது ஈனிகளில் பகிர்வுறாத எலக்ட்ரான்களை மைய உலோக அயனிக்கு வழங்கி பிணைப்பினை தோற்றுவிக்கிறது. இங்கு டி எஸ் பி டூ இனக்கலப்பாகும். டி எஸ் பி டூ இனக்கலப்பு. எனவே தலசதுர வடிவத்தை பெறுகின்றன. தனித்த எலக்ட்ரான்கள் இல்லை. எனவே டையாகாந்த பண்பினை பெறுகின்றன.